வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது யாதெனில், பத்தாம் வகுப்புக்கு முதல் பகுதியில் இருக்கக்கூடிய இலக்கணம். சொல், எழுத்து இவற்றையெல்லாம் பிரித்து பாகுபாடு பண்ணி ஒரு இலக்கணம் இருக்கும். அதைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலில் சொல் என்றால் என்ன? எழுத்துக்களுடைய கூட்டமைப்பு தான் சொல் எனப்படும். ஒரு கட்டிடத்தை கட்டும் பொழுது செங்கல் கலவைகள் போட்டு அதற்கு மேல் வண்ணப்பூச்செல்லாம் பூசினால்தான் அந்த கட்டடம் பூர்த்தி அடையும். அதுபோல எழுத்துக்களை எல்லாம் கூட்டி அழகுற வடிவமைத்து வைத்தால்தான் சொற்கள் உருவாகும். அத்தகைய விதத்திலே இந்த சொற்களை பற்றியும் எழுத்துக்களை பற்றியும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். ஆனால் நாம் நேராக பாடப்பகுதிக்குள் செல்கின்றோம். சார்பெழுத்துக்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இப்பொழுது சார்பெழுத்துக்கு முன்னால் சார்பெழுத்து என்றால் என்ன என்று பார்க்கின்றோம். உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு என்பதை அறிவோம், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு என்பதையும் அறிவோம். இந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து வரக்கூடிய முப்பது எழுத்துக்களைத்தான் நாம் முதலெழுத்து என்கின்றோம். முதலெழுத்து நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த முதலெழுத்தான முப்பது எழுத்துக்களையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்களைத்தான் நாம் சார்பெழுத்து என்கின்றோம். அந்த சார்பெழுத்தை தான் நீங்கள் பத்தாம் வகுப்பில் படிக்க உள்ளீர்கள். அவை பத்து வகைப்படும் என்று. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த உயிரான மெய், இந்த மெய்யிலிருந்து வரக்கூடியதும் மெய்யாக இருத்தல் வேண்டும். இந்த உயிர் மெய், அதை எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்வது? ஒரு விளையாட்டாக சொல்கிறேன். உயிரான இந்த மெய்யை ஆயுதத்தால் குற்றி குற்றி குற்றியிலுகரம் குற்றியிலுகரம், ஐயோ வென்று மரணம் வரும் ஐகார குறுக்கம், மரணம் மகரக் குறுக்கம், ஔ என்று அழுவார்கள் ஔகார குறுக்கம், இறுதியாக எதில் இறந்தான் என்று கேட்கும் பொழுது ஆயுதத்தால் குற்றி இருந்தான் ஆயுத குறுக்கம் என்று நினைவில் வைத்துக் கொள்வதற்காக சொல்கின்றேன். இப்படி இருக்கும் பொழுது உங்கள் பாடப்பகுதியில் மீண்டும் ஒரு பிரிவாக வருவது உயிரிழப்பெடை. உயிரிழப்பெடை இதை மட்டும் பிரித்து அந்த உயிரிழப்பெடை மூன்று வகைப்படும் என்று பிரிக்கிறார்கள். முதலில் அளபெடை என்றால் என்ன? ஒரு சொல் தன் அளவிலிருந்து நீண்டு அளவெடுப்பது, அளவெடுத்து வரும் பொழுதுதான் அதற்கு பெயர் அளபெடை என்று சொல்கிறார்கள். அது எவ்வாறு அளவெடுக்கும்? அதை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இந்த உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய அந்த குறில் எழுத்துக்கள் அ, இ, உ, ஏ, ஓ என்ற ஐந்து குறியெழு குறிலெழுத்துக்களும் ஒரு செயலில் வரக்கூடிய சொற்களின் இடையில் பயன்படுத்தி இருப்பார்கள். எடுப்பதூம் என்ற வார்த்தையில் தூ என்ற நெடிலெழுத்துக்கு அருகில் உ என்ற குறில் எழுத்து இருக்கும். கவனித்து பாருங்கள். எதற்காக திருவள்ளுவர் அவ்வாறு எழுதுகிறார்?
ஏன் இந்த மாதிரி எழுத வேண்டும்? அதாவது ஒரு வார்த்தையை நாம் பேசுவதற்கும் அதையே இசையாக இசைப்பதற்கும் வேறுபாடு உள்ளது. ஒரு வார்த்தையை நாம் பேசும் பொழுது சாதாரணமாக பேசுகிறோம், அங்கே தென்னை மரம். இதே இசையாக சொல்லும் பொழுது அங்கே ஒரு தென்னை என்று இழுக்கின்றோம். அப்படி அந்த இசையை கூட்டக்கூடிய அந்த சொல்லையும் நாம் பிரித்து காட்டினால் தான் இந்த இடத்தில் இசை தெரியும். அதற்காகத்தான் அந்த இசையை கூட்டுவதற்காக அந்த இசையில் வரக்கூடிய சொற்களுக்கு சொல்லுக்கு நடுவே இந்த நெடிலெழுத்துக்களான ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்ற எழுத்துக்களை அளவெடுக்கும். அவ்வாறு அளவெடுக்கும் பொழுது அந்த எழுத்தை பயன்படுத்தாது அதற்கு இனமான குறிலெழுத்து, அதாவது ஆ என்றால் அ என்றும் ஈ என்று வரவேண்டிய இடத்தில் இ என்றும் நம் கண்களுக்கு புலனாகும்படி இருக்கும். இதை இந்த எழுத்துக்களை பார்த்தாலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அளபடை என்பது. இது பன்னிரெண்டாம் வகுப்பிலும் இலக்கண குறிப்பு என்ற ஒரு பகுதியில் வரும். எனவே கவனமாக அறிந்து கொள்ளுங்கள். அந்த உயிரளபடை மூன்று வகைப்படுகிறது. செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, பிறகு சொல்லிசை அளபடை. இப்படி மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். ஆக முதலில் சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதில் உங்கள் பாடல் பகுதியில் பிரித்து உயிரளபடை எடுத்திருக்கிறார்கள். அந்த உயிரளபடை செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை என மூன்று வகைப்படும். மாணவர்களே, நன்கு ஆராய்ந்து தெளிந்து தெளிவாக படியுங்கள். இலக்கணம் என்று அந்த பகுதியை நீங்கள் விரும்பி விரும்பி விரும்பாமல் செல்கின்றீர்கள். சிலர் விரும்பியும் சிலர் விரும்பாமல் செல்கின்றீர்கள். தவிர்க்காதீர்கள். இலக்கணம் எதற்கு கற்க வேண்டும்? அதையும் நீங்கள் சிறிய வகுப்பில் படித்திருப்பீர்கள். ஐந்தாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பில். ஒரு மொழியை பிழையின்றி பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் முக்கியமானது இலக்கணம்தான். மொழிக்கு அடிப்படையை தாயாக இருக்கக்கூடியது இலக்கணம். அந்த இலக்கணத்தை நன்கு அறிந்தால் மட்டுமே உங்களால் கவிதை இயற்றுவதும் அல்லது வேறு பாடல்கள் இயற்றுவதற்கோ அல்லது நாடகங்கள் எழுதுவதற்கோ கட்டுரை எழுதுவதற்கோ கடிதம் எழுதுவதற்கோ எந்த முறையில் நீங்கள் எழுத்துக்களை பயன்படுத்தும் போதெல்லாம் இந்த இலக்கணம் அவசியம் தேவைப்படும். எனவே அதை தவிர்த்து விடாதீர்கள். தேர்வுக்காக மட்டும் அல்ல, நம் வாழ்வுக்காகவும் இலக்கணம் தேவை. அதனால்தான் வாழ்வியலுக்கும் இலக்கணம் வகுத்துள்ளான் தமிழன். நன்றி, வணக்கம்.